Hi friends, welcome back to Sri Fashion. Sri Fashion channel மூலமா மீண்டும் உங்க எல்லாரும் சந்திக்க ரொம்ப சந்தோஷம். மதுரையில Sri Fashion எங்க இருக்குன்னா திருப்பாலையில புது நத்தம் ரோடு இருக்குது. அதுல ஃபிளை ஓவர் பிரிட்ஜ் இருக்கும். அதுல பில்லர் நம்பர் 117, பில்லர் நம்பர் 117. அதுக்கு ஆப்போசிட் சைடில் ஒரு கிருஷ்ணன் கோயில் இருக்கும். அது பக்கத்துல திருப்பாலை பிரதான சாலை ஸ்ட்ரைட்டா ஒரு ரோடு வரும். அதுக்குள்ள வந்தீங்கன்னா 5th right Velnagar main road. அங்கனக்குள்ளே ஒரு Sri Fashion board வச்சிருப்போம். அதே ரூட்ல வந்து நியர்பை கணபதி மஹால், அந்த கணபதி மஹால் கிட்டே ஒரு Sri Fashion board இருக்கும். அது பக்கத்துல தான் Sri Fashion boutique இருக்கு. எனக்கு வீடியோக்குள்ள போய் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு பாத்திரலாம். பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பொட்டிக் ஸ்டைல ஒரு காட்டன் ஃபுல் செட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இது எல்லாமே நம்ம பியூர் காட்டன்ல வந்திருக்குது. மேக்ஸிமம் பார்க்கறது எல்லாமே cotton collections, cotton material collections தான் வந்திருக்குது. ரொம்ப சாஃப்டான ஒரு மல்மல் ஃபேப்ரிக் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான மெட்டீரியல்ல வந்திருக்குது. பாக்குறதுக்கு அவுட்லுக் ரொம்ப நல்லா இருக்கும். அதுல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலெக்ஷன்ல வந்திருக்கு. பாடி ஃபுல்லாமே ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் டைப்ல அதை ஃபுல்லாக ரிட்டன் ஒர்க் பண்ணி அழகா குட்டி குட்டி பட்டன்ஸ் கொடுத்து அதை சுற்றி ஒரு மிரர் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. அவுட்லுக் ரொம்ப பார்க்க நீட்டான ஒரு அவுட்லுக்ல இருக்கு. இதெல்லாம் ஆஃபீஸ் வேர் போறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ் இருக்கும், எல்லாத்துலயுமே இன்டர்லாக்கும் கொடுத்துருக்காங்க. இன்டர்லாக்கும் இருக்கும். இது டாப்பு, இது பேண்ட்டு. பேண்ட்டுமே ஒரு குர்த்தி பேண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே மட்டும் ஒரு சின்ன ஸ்பிளிட்டட் வரும். அதாவது பேண்ட்டோட கீழே பாட்டத்துல மட்டும். இது நல்ல ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல் ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லென்த்தியான ஷாலா கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லென்த்தியான ஷாலா கொடுத்துருக்காங்க. நல்ல மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா இருக்குது. இதுல சைஸ் பார்த்தீங்கன்னா M to XXL size அவைலபிளா இருக்கு. பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 650 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பாக்குறதுமே ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். இது அக்கோபா மாடல்ல கொடுத்துருக்காங்க. ஒயிட் பேஸ்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லா அந்த மாதிரி ஒரு மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் மட்டும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான ஒரு பாக்ஸ் டைப்ல சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. Sequence lavender work, lavender colour embroidery கொடுத்துருக்காங்க. மெட்டீரியலுமே ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் லைனிங்கோட வந்துடும். இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். இது எல்லாத்துலயுமே இன்டர்லாக்கும் கொடுத்துருப்பாங்க. இன்டர்லாக்கோட வந்துடும். கொஞ்சம் துணியுமே இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு மெட்டீரியலுமே கொடுத்துருக்காங்க. ஒரு சைஸ் பத்தலாம் கூட நீங்க இன்னொரு ஸ்டிச்சிங் கூட நீங்க போட்டுக்கலாம். அந்த ஒரு டாப்போட பாட்டத்துல மட்டும் ஒரு அக்கோபா மாடல்ல கொடுத்துருக்காங்க. ஒரு கலம்கரி பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே லைனிங்கோட வந்துடும், வித் லைனிங். இது பேண்ட். பேண்ட் மட்டும் சில்க் பேஸ்ல கொடுத்துருக்காங்க. இது பேண்ட், இது ஷால். ஷால் பாத்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே ஒரு மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க.
அந்த ஷால் ஃபுல்லாமே அழகான த்ரெட்டர் ஒர்க் கொடுத்து அதில் குட்டி குட்டி சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. நல்ல ஒரு லென்த்தியான ஷாலாக தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லென்த்தியான ஷாலாக கொடுத்துருக்காங்க. மெட்டீரியலுமே ரொம்ப அழகா இருக்குது பார்க்கறதுக்கு. இதெல்லாம் ஆஃபீஸ் கோயிங் போறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதுலயுமே M to XXL size அவைலபிளா இருக்கு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 690 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்கறதுமே ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல் ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது எல்லாமே பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன், ரொம்ப நல்லா இருக்கும் நீங்க சம்மருக்கு வேர் பண்றதுக்கு. ஒரு சைனீஸ் கலர் டைப்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு சைனீஸ் கலர் டைப்ல வந்துடும். இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா அழகான குட்டி குட்டி பேர்ல் ஒர்க் பண்ணிருக்காங்க. அழகா பண்ணிருக்காங்க. மைனூட்டான ஒர்க்கா இருக்கு. ஒரு குட்டி குட்டி மிரர் ஒர்க்குமே இருக்குது. ஃபுல்லாமே குட்டி குட்டி மிரர் ஒர்க்கும் பண்ணிருக்காங்க. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்ல அழகான ஒரு லேஸ் ஒர்க் பண்ணிருக்காங்க. மெட்டீரியல் ரொம்ப ஒரு சாஃப்டான நல்ல பியூர் காட்டன் மெட்டீரியல் இருக்குது. அந்த டாப்போட பாட்டத்துலயுமே அழகா ஒரு சின்ன ஒரு லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இது எல்லாத்துலயுமே இன்டர்லாக் கொடுத்துருப்பாங்க. இன்டர்லாக் வந்துடும். இது பேண்ட்டு மட்டும் ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த பேண்ட்டோட கீழே அந்த பாட்டத்துலயுமே ஒரு சின்ன லேசர் கொடுத்துருப்பாங்க. நல்லா ஒரு அகலமான பலாசா பேண்ட் மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு. நல்லா அகலமான ஒரு பேண்ட் கொடுத்துருக்காங்க. ஷாலுமே நல்லா ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல்ல நல்லா ஒரு சாஃப்டான ஷாலு, நல்லா ஒரு லென்த்தியான ஷாலாவும் கொடுத்துருக்காங்க. ஒரு 2.5 மீட்டர் இருக்கும் ஷால்லாம். அவ்வளோ ஒரு லென்த்தியான ஷாலு. நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியல். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல் இருக்குது. இதுலயுமே M to XXL size அவைலபிளா இருக்கு. பிரைஸ் ஜஸ்ட் 800 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பாக்குறதுமே ஒரு சூப்பரான ஒரு பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். நல்லா மல்டி கலர்ல பார்க்கவே அவ்வளவு அட்ராக்டிவா இருக்கு. பேஸ் மட்டும் ஒயிட் கலர்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே ஒரு மல்டி கலர் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா நல்லா ராணி பிங்க் கலர்ல நல்லா கான்ட்ராஸ்டான ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லா திட்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். 3/4 ஸ்லீவ் இருக்கும். பாடி ஃபுல்லா பாத்தீங்கன்னா அகோபா மாடல்ல அங்கங்க ஜமிக்கி ஒர்க் மாதிரியே கொடுத்துருக்காங்க. நல்லா ஷைனிங்கா இருக்கு பாக்குறதுக்கு. ஒரு மைனூட்டா கவுன்ஸா தெரியும். கீழேயுமே ஒரு அக்கோபா மாடல்ல கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் வித் லைனிங்கோட வந்துடும். லைனிங் வந்து இதுவுமே காட்டன் மெட்டீரியல் தான். இது இதோட பேண்ட் மட்டும் ஒரு சில்க் பேஸ்ல கொடுத்துருக்காங்க. ஒரு ராணி பிங்க் கலர்ல பாக்குற கலர் கான்ட்ராஸ்டா அவ்வளவு அழகா இருக்குது. இது இதோட ஷால். ஷாலுமே ஒரு 2.25 மீட்டர் கிட்ட வரும். இதுலயுமே M to XXL size அவைலபிளா இருக்குது. பிரைஸ் ஜஸ்ட் 690 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பாக்குறதையுமே ஒரு பொட்டிக் ஸ்டைல்ல ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல் தான் பாக்குறோம். ஒரு பிளாக் கலர், பிளாக் லவர்ஸ்க்காகவே கொண்டு வந்திருக்கோம். ஒரு பிளாக் கலர்ல பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ரோஸ் ஃப்ளவர் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு we neck பேட்டர்ன்ல இப்ப ட்ரெண்டியா இருக்க அந்த we neck pattern தான். ஸோ அந்த we neck pattern நல்ல ஹெவியான எம்ப்ராய்டர் கொடுத்துருக்காங்க. கோல்டு வித் ரெட் கலர் அந்த பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. இந்த பாடியில என்ன ஃப்ளவர் வருமோ அதே ஃப்ளவர் இங்க கொண்டு வந்திருக்காங்க. நெக் பேட்டர்ன்ல கொண்டு வந்திருக்காங்க.
இது 3/4 ஸ்லீவ் வந்துடும். அந்த ஸ்லீவ்லையுமே ஒரு சின்ன ஒர்க் கொடுத்துருக்காங்க. அழகா ஒரு பார்ட்டிஷன் பிரிச்சு காமிச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் ரொம்ப pure cotton material, mulmul cotton fabric மாதிரி இருக்கு. நல்லா சாஃப்டா, அவ்வளோ சாஃப்டா இருக்குது. இது பேண்ட்டு. பேண்ட்டுமே நல்லா அகலமான ஒரு பேண்ட் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா இருக்குது. இதில் ஒரு பாக்கெட்டும் கொடுத்துருக்காங்க. அந்த பேண்ட்ல வந்து ஒரு சின்ன பாக்கெட்டும் கொடுத்துருக்காங்க. இது ஷாலு. ஷாலுமே பியூர் காட்டன் மெட்டீரியல் தான். நல்ல ஒரு லென்த்தியான ஷாலாக கொடுத்துருக்காங்க. ஒரு 2 2.25 மீட்டர் வரைக்கும் வரும் ஷால். நல்லா அவ்வளோ லென்த்தியாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப ஒரு சாஃப்டான மெட்டீரியல் இருக்குது. இதுலேயுமே M to XXL size அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் ஜஸ்ட் 800 மட்டும்தான். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷனுமே ஒரு full set collection, cotton full set collections தான் பார்க்குறோம். இது பியூட்டிஃபுல்லான ஒரு லாவெண்டர் கலர். கலர் ஷேடே அவ்வளோ அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வி நெக்ல ஒரு பாக்ஸ் டைப்ல கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே அழகான சீக்வன்சி ஒர்க்கு. இதுக்குள்ள அழகா ஃபில் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு ஒர்க்கு. இது ஃபுல்லா குட்டி குட்டியான சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ் வந்துடும். நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியல். இது இதோட பேண்ட். இது பிளஸ் சைஸ் கலெக்ஷன். இதுல வந்து 3XL இருந்து 5XL வரைக்கும் இருக்கு. நல்ல ஒரு அகலமான ஒரு பேண்ட் கொடுத்துருக்காங்க. நல்ல பியூர் காட்டன் மெட்டீரியல். இது ஷால். நல்ல ஒரு லென்த்தியான ஷால். கலர் ஷேட் பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகா இருக்குது. இதுலயுமே பார்த்தீங்கன்னா 3XL இருந்து 5XL வரைக்கும் சைசஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் ஜஸ்ட் 890 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்கறதுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே பியூர் காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. நல்லா மல்டி கலர்ல இருக்கு பார்க்கறதுக்கு. பேஸ் மட்டும் ஒரு ஆஃப் ஒயிட்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே ஒரு மல்டி கலர்ல ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா அழகான சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லா கிறிஸ்டல் ஒர்க் கொடுத்து அழகா குட்டி குட்டி பேர்ல் ஒர்க் கொடுத்து ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ல ஒரு கோல்டன் கலர் ஜிக்ஸாக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. நல்லா ஹெவியான ஒர்க், அழகா இருக்கு பாக்குறதுக்கு. நெக் பேட்டர்ன் ரொம்ப நல்லா இருக்கு. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்ல மட்டும் ஒரு சின்ன ஒரு பார்ட்டிஷன் பிரிச்சு காமிச்சிருக்காங்க. மெட்டீரியல் நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல். அதே மாதிரி அந்த டாப்போட பாட்டத்துலயுமே ஒரு சின்ன ஒரு போர்ஷன் ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன்லாம் பிரிச்சு காமிச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இது எல்லாத்துலயுமே இன்டர்லாக் வந்துடும். எல்லாத்துலயுமே இன்டர்லாக் கொடுத்துருப்பாங்க. இது இதோட பேண்ட். பேண்ட் எப்படி அந்த டாப்ல வந்து அந்த ஹேண்ட் போர்ஷன்ல அந்த ஒரு சின்ன ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன் வருதுல்ல, அதே மாதிரி அதே போர்ஷன் வந்து பேண்ட்ல கேரி ஆகுது. ரொம்ப அழகா இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா அழகா ஒரு கோல்டன் கலர்ல ஒரு சின்ன ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. டாப்ல நல்லா ஒரு அகலமான டாப்பா இருக்குது. ரொம்ப சாஃப்டான ஒரு மெட்டீரியல் இருக்குது. இது ஷால். ஷாலுமே ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல்ல நல்ல ஒரு லென்த்தியான ஷாலா கொடுத்துருக்காங்க.
மெட்டீரியல் நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல் இருக்குது பார்க்கறதுக்கு. இதுலயுமே M to XXL size அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 800 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே பாடி ஃபுல்லா ஒரு ஒயிட் போர்ஷன்ல கொடுத்து குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லா மல்டி கலர்ல இருக்குது. நெக் பேட்டர்ன் மட்டும் பார்த்தீங்கன்னா அழகா குட்டி குட்டி பேர்ல ஒர்க் பண்ணிருக்காங்க. அழகா இருக்கு பாக்குறதுக்கு. ஒரு கிரீன் அண்ட் ரெட் கலர் ஷேர்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க்கு, த்ரெட்டன் ஒர்க்கோட வந்துடும். பாடி ஃபுல்லாமே கேரி ஆகும். ரொம்ப அழகா இருக்குது. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. எல்லா ஸ்லீவ் இருக்கும். இது எல்லாத்துலயுமே இன்டர்லாக்கும் இருக்கும். எல்லாத்துலயும் இன்டர்லாக் கொடுத்து ஸ்டிச்சிங் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். இது வித் லைனிங்கோட வந்துடும். இது லைனிங்கோடய கொடுத்துருப்பாங்க. இது இதோட பேண்ட். பேண்ட் மட்டும் ஒரு சாட்டின் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. அந்த பேண்டோட அந்த லெக் போர்ஷன்ல மட்டும் கீழே மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த டாப்போட டிசைன் எதுவும் அதே கேரி ஆகும் இங்கேயும். ரொம்ப நல்லா இருக்குது. இது ஷால். ஷால் மட்டும் ஒரு கோல்டன் கலர் ஜரியோட வருது. நல்ல ஒரு லென்த்தியான ஷால் கொடுத்துருக்காங்க. இதுலயுமே M to XXL size அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 690 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு காட்டன்ல ஒரு பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன் இதெல்லாம். இது ராஜஸ்தானி பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. நல்லா ஐஸ் ப்ளூ கலர்ல ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இது மட்டும் ஒரு மாதிரி we neck பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லா நல்ல த்ரெட்டன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு நாட் கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு நல்லா ராஜஸ்தானி பேட்டர்ன் மாதிரி இருக்குது. இந்த லேஸ் ஒரு கீழே வரைக்கும் கொடுத்துருக்காங்க. சைட் போர்ஷன் ஃபுல்லாமே கொடுத்துருக்காங்க. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லயுமே ஒரு சின்ன லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல் இருக்குது. இது இதோட பேண்ட். பேண்ட்டும் நல்லா ஒரு அகலமான பேண்டா கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல் இருக்குது. இதுலயுமே பாக்கெட் கொடுத்துருப்பாங்க. பாக்கெட் கொடுத்துருக்காங்க. ஒரு காட்டன் மெட்டீரியல், நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியல் ஒரு ஷாலுமே கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு லென்த்தியான ஷால் கொடுத்துருக்காங்க. இதுலயுமே M to XXL size அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 850 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லாவெண்டர் கலர் மெட்டீரியல், நல்லா சாஃப்டான ஒரு மெட்டீரியல் இருக்குது. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் டைப்ல நல்லா அழகான ரிட்டன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டி மீட்டர் ஒர்க் பண்ணிருக்காங்க. அழகா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குது. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ் இருக்கும். இது டாப்பு, இது பேண்ட்.
Pant, shawl. ஷாலுமே நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியலில் அதே ஒரு லாவெண்டர் கலர் ஷேட்லேயே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லென்த்தியான ஷாலாக கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஏதாவது சம்மருக்கு வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இதுலையுமே 3XL இருந்து 5XL வரைக்கும் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 790 மட்டும்தான். Sri Fashion next பார்க்க போகிற கலெக்ஷனுமே ஒரு பொட்டிக் ஸ்டைலில் cotton collection, cotton full set collections தான் பார்க்குறோம். இதுவுமே நல்லா பியூர் மல்மல் காட்டன் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு சைனீஸ் காலர் டைப்ல கொடுத்துருக்காங்க. நல்லா ட்ரெண்டியான we neck பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே அழகான கோல்டன் கலர் த்ரெட்னு கொடுத்து அதில் குட்டி குட்டியான சீக்வன்சர் கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு. ஜம்கி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். எல்லாத்துலயும் இன்டர்லாக்குமே கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல் இருக்குது. இதெல்லாம் ஆஃபீஸ் கோயிங்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வேர் பண்ணதுக்கு இன்னும் ரொம்ப அழகா இருக்கும். ஒரு நல்ல சூப்பரான ஒரு அவுட்லுக்ல இருப்பாங்க. ரொம்ப கன்வீனியன்ட்டா ஃபீல் பண்ணுவாங்க அதெல்லாம் வேர் பண்ணும்போது. அதே மாதிரி ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல்ல ஒரு பேண்ட்டுமே கொடுத்துருக்காங்க. இதுக்கு ரெண்டு சைடுமே பாக்கெட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பாக்கெட் கொடுத்துருக்காங்க. நல்லா ஷாலுமே நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியல்ல ஒரு சூப்பரான ஒரு சாஃப்டான மெட்டீரியல் ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லென்த்தியான ஷால் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் அவ்வளவு சாஃப்டா இருக்கும். உங்க மெட்டீரியலோட குவாலிட்டி பார்க்கும்போதே தெரியும், ரொம்ப சாஃப்டான ஒரு மெட்டீரியல். நான் வேர் பண்ணிருக்கேன் இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன். இதுல வந்து M to XXL size அவைலபிளா இருக்குது. பிரைஸ் ஜஸ்ட் 950 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்கறதுமே ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன்ஸ் தான். ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ராணி பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே ஒரு டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. இது நெக் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா அழகான குட்டி குட்டி பேர்ல் ஒர்க்கு, கிறிஸ்டல் ஒர்க் வச்சு பண்ணியிருக்காங்க. பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்குது. இது ஃபுல்லா குட்டி குட்டி மிரர் ஒர்க் வச்சு பண்ணியிருக்காங்க. பேப்பர் மிரர் அந்த மாதிரி மிரர் ஒர்க் வச்சு பண்ணியிருக்காங்க. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். 3/4 ஸ்லீவ் இருக்கும். அந்த ராணி பிங்க்கும் அந்த ஒயிட் கலர் அந்த டிசைனுக்கும் ரொம்ப கான்ட்ராஸ்டா அந்த ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு, டிசைன் பாக்குறதுக்கே. இது பேண்ட். ஒரு சாஃப்டான மெட்டீரியல் ஒரு பேண்ட் கொடுத்துருக்காங்க. இது ஷால். ஷாலுமே நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியல்ல நல்லா ஒரு லென்த்தியான ஷால் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஓப்பன் பண்ணும்போது தெரியும் மெட்டீரியல் அவ்வளோ சாஃப்டா இருக்குது. இதுலயுமே M to XXL sizes அவைலபிளா இருக்கு. பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 800 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன்ஸ் தான்.
ஒரு ஆஃப் ஒயிட் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் ஒயிட்ல இருக்குது. பாடி ஃபுல்லாமே ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் ஷேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. நெக் பேட்டர்ன் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன்ல அழகான கான்ட்ராஸ்ட் ஒர்க்ல த்ரெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ் எல்லாம் காட்டன் மெட்டீரியல். உங்களுக்கு காட்டன் உங்களுக்கு மெட்டீரியல் ஃபீல் பண்ணும்போது தெரியும். பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி அகோபா மாடல்ல சீக்வன்ஸ் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. நல்லா அழகா குட்டி குட்டி சீக்வன்ஸ் ஒர்க் வந்துடும். கீழே மட்டும் ஒரு கலம்கரி பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே லைனிங்கோட வந்துடும். இது எல்லாத்துலயுமே லைனிங் கொடுத்துருப்பாங்க. பேண்ட் மட்டும் ஒரு சில்க் பேண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. சில்க் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க பேண்ட்டு. இது ஷால். ஷாலுமே அழகான ஒரு ஜரி ஒர்க்கு வித் சீக்வன்ஸ் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இதுலயுமே M to XXL sizes அவைலபிளா இருக்குது. பிரைஸ் ஜஸ்ட் 690 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்கறதுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது அம்பர்லா மாடல்ல கொடுத்துருக்காங்க. நல்ல டார்க் மெரூன் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இக்கட் பிரிண்ட் மாதிரியே கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ராஜஸ்தானி பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு பார்க்க, பேட்டர்ன் பார்க்கவே அழகா இருக்கு. இது ஃபுல்லாமே குட்டி குட்டியான மிரர் ஒர்க். இது சைட்ல ஒரு டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. அழகா டசல்ஸோட வந்துடும். இது அம்பர்லா பேட்டர்ன் மெட்டீரியல் ரொம்ப ஒரு சாஃப்டான ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல் இருக்குது. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ் இருக்கும். ரொம்ப சாஃப்டான ஒரு மெட்டீரியல். இது எல்லாத்துலயுமே இன்டர்லாக் இருக்கும். ஒவ்வொரு பேனல் கொடுத்துருக்காங்களோ அந்த ஒவ்வொரு பேனலுமே அழகா இன்டர்லாக் கொடுத்துருப்பாங்க. இந்த ஒவ்வொரு பேனலுக்குமே உங்களுக்கு இன்டர்லாக் அழகா வந்துடும். நீங்க எதுவுமே அந்த ஸ்டிச்சிங் பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ரொம்ப நல்லா இருக்கும். குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். உங்க சைட்ல மட்டும் இன்டர்லாக் வராது. அந்த ஒவ்வொரு பேனலுக்குமே அழகா இன்டர்லாக் கொடுத்துருப்பாங்க. இது பேண்ட். பேண்ட்டுமே பியூர் காட்டன் மெட்டீரியல்ல நல்லா ஒரு சாஃப்டான மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா இருக்குது. இது ஷால். ஷாலுமே ஒரு நல்ல ஒரு லென்த்தியான பியூர் காட்டன் மெட்டீரியல் லென்த்தியான ஒரு ஷாலா கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல் இருக்குது. இதுலயுமே S to XXL sizes அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1350 மட்டும்தான். இந்த மேனிக்வின் வேர் பண்ணிருக்கல இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. ஒரு நீட்டான அவுட்லுக்ல இருப்பீங்க. சம்மருக்கு வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல pure cotton material. Sri Fashion சார்பாக அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வீடியோல காமிச்ச கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர் நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டேவே டிஸ்பேச் பண்ணிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களுடைய கலெக்ஷன் கூடிய சீக்கிரமே உங்களுக்கு ரீச் ஆகும். இன்னொரு சூப்பரான கலெக்ஷனோட நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். Tata, bye bye.